சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று ஒன்றிய நிதி அமைச்சரிடம் அமைச்சர் தங்கம் தென்னரசு கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
ஒன்றிய அரசின் பட்ஜெட் தொடர்பாக டெல்லியில் மாநில நிதியமைச்சர்களுடன் ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது அவரை சந்தித்த தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தமிழ்நாட்டுக்கான திட்டங்கள் பற்றிய கோரிக்கைகளை முன்வைத்தார். அந்த வகையில் வெள்ள பாதிப்புக்கு கூடுதல் நிதியை ஒதுக்க வேண்டும் என்று வலியுறுத்திய அவர், பேரிடர்களுக்கு ஒதுக்கப்பட்ட மிக குறைந்த நிதி தமிழ்நாட்டு மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்றும், சீரமைப்பு பணிகளுக்கு தமிழ்நாட்டுக்கு மூன்றாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டார். இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு விரைந்து ஒப்புதல் தர வேண்டும் என்றும், ஒன்றிய அரசின் தாமதம் காரணமாக மாநில நிதியில் பெரும் சுமை ஏற்பட்டிருப்பதாகவும் அப்போது குறிப்பிட்டார். பட்ஜெட்டில் தமிழ்நாட்டின் ரயில்வே திட்டங்களுக்கு அனுமதி வழங்க கோரிக்கை விடுத்த தங்கம் தென்னரசு, தாம்பரம் செங்கல்பட்டு இடையே நான்காவது இருப்பு பாதை வழித்தடம், திருப்பத்தூர் கிருஷ்ணகிரி இருப்பு பாதை திட்டம் மற்றும் மதுரை தூத்துக்குடி திட்டங்களுக்கு அனுமதி அளிப்பதோடு சென்னை கன்னியாகுமரி நான்கு வழிச்சாலை விரிவாக்கம் திட்டத்துக்கு ஒன்றிய அரசு பட்ஜெட்டில் போதிய நிதி ஒதுக்க வேண்டும் என்று நிர்மலா சீதாராமனிடம் வலியுறுத்தினார். ஜி எஸ் டி வரி விதிப்புக்கான அடிப்படை வீதங்களில் மேல்வரி மற்றும் கூடுதல் கட்டணங்களை இணைக்க வேண்டுமென கோரிக்கை விடுத்த அமைச்சர் தங்கம் தென்னரசு, ஒன்றிய அரசின் நிதி உதவியுடன் செயல்படுத்தப்படும் திட்டங்களுக்கான நிதிச்சுமையை மாநில அரசுகள் மீது சுமத்துவதாக குற்றம் சாட்டினார். அடுத்து வரும் கல்வியாண்டில் மாநில மொத்த உள்நாட்டு உற்பத்தியை கணக்கிடுவதில் மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்றும், மாநில நிதி பற்றாக்குறை கடன் மற்றும் கடன் உச்சவரம்பு கணக்கீட்டில் இருந்து விலக்களிக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.